வணக்கம். உங்கள் மீனாட்சி ராமசாமியான நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கேங்க. இந்த கதையை வந்து நீங்கள் உங்கள் குழந்தைங்கள வச்சுக்கிட்டே கேட்கலாம். ஏன்னா எந்த ஒரு விரும்பத்தகாத விஷயமும் இதில் வராது. ஆனால் கதையை கேட்கறதுக்கு முன்னாடி அவசியம் இதுவரைக்கும் நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திட்டு ஆளுங்கிற பட்டனையும் அமைக்கிடுங்க. சரிங்க, கதைக்குள்ளே போகலாம் வாங்க. அம்மா என்றால் சும்மாவா கதையோட தலைப்பு. ஓடி வரா அப்புக்குட்டி, அம்மா மேலே வேகமாக விழுவுறா. அம்மா அதிர்ந்து, ஏண்டி இப்படி வந்து விழுவுற அப்படின்னு சொல்லி ஓங்கி கன்னத்தில் ஒன்று கொடுக்குறாங்க. குழந்தை ஓன்னு கத்துதுங்க. அவளுக்கு 6 வயசு தான் ஆகுது. அப்புக்குட்டியோட அலறல் சத்தம் கேட்ட அப்பா அறையிலேருந்து ஓடி வராரு. என்னாச்சுடி, ஏண்டி என் பொண்ணை இப்படி கொல்ற அப்படின்னு சொல்லி குழந்தைய தூக்கி கொஞ்சம் தூக்குறாரு பாருங்க. விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. கோபமாக வந்த அந்த அப்பாவுக்கு இப்போ சிரிப்பு வந்துச்சுங்க. ஏன்னா அந்த பொண்ணு கண்மை இருக்கு பாருங்க, அதை கண்ணை சுற்றி போட்டுக்கிட்டு கண்ணத்துல எல்லாம் ஐஷேடோவை கலர் கலராக அடிச்சுக்கிட்டு உதடை மட்டும் விட்டுட்டு உதட்டு சாயத்தை லிப்ஸ்டிக்கை எல்லா இடமும் பூசி வச்சுருக்குங்க. பார்க்குறதுக்கு ஏதோ ஆங்கில படத்தில் வரும் இல்லைங்க, பேய் படத்துலலாம் வருமே குழந்தை பேய்கள், அந்த மாதிரி முகம். அப்பாவால் சிரிப்பு அடக்கவே முடியல. இன்னும் அழுவ ஆரம்பிச்சிடுது பாப்பா. உடனே சரிடி, அதனால் என்ன, அதுக்காக அடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் பொண்ணு குறும்புத்தனம் வர வர தாங்க முடியலங்க, பார்த்தீங்களா என்ன செஞ்சு வச்சுருக்கான்னு அப்படின்னு அம்மா சொல்லவும் அப்பா சொல்கிறாரு, ஏய் போனா போராடி, அதனால் என்ன, இதுக்கு காரணம் யார், நீ தான். பொழுதுக்கும் மேக்கப் போட்டுக்கிற, இதோ பாதி என்னோட சம்பள காசில் மேக்கப் ஜாமான் வாங்கியே நான் அழிஞ்சிருவேன் போல் இருக்கு. உன்னோட பழக்கம் தானே உன் பிள்ளைக்கு வரும். தாய் எப்படி போகிறாங்களோ அந்த மாதிரி தான் பிள்ளைங்களும் போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை அப்படிங்கிறாரு அப்பா. அது சரிங்க, அதுக்காக இப்படியா எல்லாத்தையும் வீணாக்கி? ஓ, வீணாக போனது தான் உன் பிரச்சனையா? குழந்தை மேலே அப்பிக்கிட்டு கண்ணே எரியுதுன்னு கத்துறா, அது உனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் உன்னோட மேக்கப் ஜாமான்லாம் தீர்ந்து போச்சுங்கிறது தான் உன் பிரச்சனை. இந்த பாரு, இன்னொரு தடவை என் பிள்ளை மேலே கை வச்ச தூக்கி எறிஞ்சிடுவேன் அந்த சாமான்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக சொல்லவும், அப்போ நான் நீங்களே என் பொண்ணுக்கு முகத்தெல்லாம் தொடச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக அம்மா உள்ள போயிடுறா. இது ஒரு பெரிய விஷயமா, முகத்தை தொடச்சிட்டா போகுது அப்படின்னு சொல்லி, ஆடா என் செல்லம் அப்படின்னு அப்புக்குட்டியை தூக்கி மடியில் வச்சுக்கிறாருங்க அப்பா. அப்பா மடியில் வச்சுக்கிட்டு, என்னடா இருடா தொடச்சி விட்றேன்டான்னு மடியில் வச்சுட்டு பக்கத்தில் இருக்க டிஷ்யூ பேப்பரை எடுத்து துடைக்கிறதுக்குள்ள அவசரமாக பாப்பா அவரோட வெள்ளை பனியனில் மூஞ்ச அப்படியே தொடச்சி அப்பிடுதுங்க. பதறி போகிறாரப்பா, என்ன காரியம் பண்ணுறம்மா, எதுக்கு என் சட்டையில் போய் தொடச்சிட்டியா, ஐயோ என் பனியனெல்லாம் வீணாக போச்சுன்னு கத்துறாரு. அம்மா கதறி உள்ளார விழுது, நல்லா அனுபவிக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிறா. உடனே அப்பா ஒவ்வொரு டிஷ்யூ பேப்பராக எடுத்து குழந்தையோட முகத்தை துடைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, உனக்கு ஆசையாக இருந்தால் அம்மாவை கேட்டீங்கன்னா அம்மாவே உனக்கு எல்லாம் செஞ்சு விடுவாங்க அப்படின்னு சொல்லி துடைக்கிறாரு துடைக்கிறாரு. துடைக்க துடைக்க அந்த மேக்கப் கலருங்கெல்லாம் முகம் பூரா பரவி பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு சாத்தானாட்டம், ஒரு பயங்கர பேயாட்டம் பாப்பா ஆயிடுது. பாப்பாவோட ஆளை கண்ணாடியில் திரும்பி பார்க்குது. அங்கே இருந்த கண்ணாடியில் தெரிஞ்ச அதோட முகத்தை பார்த்தோன்னே ரொம்ப அழ ஆரம்பிச்சிருச்சுங்க. அழ ஆரம்பிச்சுட்டு அப்பா அப்பான்னு கத்துது. ஒன்றும் இல்லைடா, இருடா தொடச்சிடறேன்டான்னு போட போட திடீர்னு சிரிக்குது பாப்பா. என்னப்பா ஏன்ப்பா சிரிக்கிற அப்படின்னு கேட்குது. அப்போ உடனே அப்பா சொல்கிறாரு, என்னால் ஒன்றுமே பண்ண முடியலடா, உங்கள் அம்மானா இந்நேரம் தொலைச்சிருப்பாளோ அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு உடனே அது சிரிக்குது. பாப்பா சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டு சொல்லுது, அங்கே பாருப்பா, நீ என்னப்பா கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறியாப்பா அப்படின்னு கேட்குது. ஏம்மா? கீழே பாரு, கலர் கலராக பேப்பர் பேப்பராக போட்டுக்கிட்டு இருக்கியோ, என் முகத்தில் இருக்கிற கலர் போவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லுது. சொன்னோன்னா அப்பா இது மேலே நம்மளால் சமாளிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறப்பயே கண் எரியுது கண் எரியுதுன்னு திரும்ப அழ ஆரம்பிக்குது. முகம்லாம் எரியுது அப்படி சொல்லுது. ஓடி போதும் அவங்க அம்மாட்ட. போகிறப்ப திரும்பி பார்த்தேன், நீ எல்லாம் ஒரு அப்பாவா, நான் எங்கள் அம்மாட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுச்சு. அம்மா கிட்ட போது இவருக்கு மெல்லமாக என்னன்னு செய்கிறாங்கன்னு கொஞ்சம் நேரம் கழித்து மெல்லமாக கதவை திறந்து பார்க்குறாரு. அம்மா ரூமில் பாப்பா அழகாக முகம்லாம் தொடச்சி அம்மா பக்கத்தில் படுத்து தூங்கிட்டு இருக்கு. அப்போ தான் நினச்சிக்கிறாரு, ஐயோ நம்மளால சமாளிக்க முடியலையே, அம்மா என்றால் சும்மாவா அப்படின்னு திரும்பவும் அவருக்கு தோணுது. இப்படி போதுங்க. ஒரு நாள் என்ன ஆகுது, பாப்பா திரும்பவும் கத்து கத்து கத்துன்னு கத்துது, அழுகுது. உடனே ஒடியாறாரு, என்னடி ஆரம்பிச்சிட்டியா அவன் சண்டையை, நீ வேலைக்கே போயிருக்கலாம், இன்னைக்கு லீவுன்னொன்னே வீட்டில் இருக்க, என் பிள்ளைய போட்டு இப்படி பாடாப்படுத்துறியே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு, என்னடா செல்லம், அம்மா உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காளா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம்ப்பா. ஏன் சண்டை போட்டா? அப்படின்னா, நான் நோ சொன்னேன், அதனால சண்டை போட்டாங்க. எதுக்கு நோ சொன்னேன் அப்படின்னு. அப்பா நான் தாத்தா வீட்டுக்கு வரணுமாப்பா, அதான்ப்பா உங்கள் அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேங்கிறாங்க, அதான் நான் முடியாதுன்னு சொன்னேன், லீவ் போட்டிருக்கேன் வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்கப்பா அப்படின்னு. ஐயையோ, நாமளே நம்ம தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டோமே, நம்ம வீட்டுக்கு வரத்துக்காக இவ்வளோ நேரம் மாளவிகா பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னு அந்த மனோகருக்கு ஒரே அதிர்ச்சியாக எழுது. ஐயோ, அவசரப்பட்டு நம்ம இதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, பாப்பா போகலாமே பாப்பா அப்படின்னு பாப்பா கிட்ட கேட்குறாரு. பாப்பா சொல்லுது, இல்லை இல்லைப்பா, நீ போன வாரம் அம்மா கேட்டுச்சுல்ல அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு, அப்போ நீ என்னப்பா சொன்ன, வேணாம் தானே சொல்லுன்னு சொன்னேன், அதான் இன்னும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஓடிடுது. உடனே இது என்னடா இது வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு சாயங்காலம் வரும்போது ஒரு சின்ன பையோட வராரு மனோகரன். பைய கொண்டு வந்து கொடுத்துட்டு உடனே அவ சொல்கிறா, என்ன சமாதானப்படுத்த மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு கோவமாக கேட்குறா. அதெல்லாம் இல்லடி, திறந்து பாரு அதை. ஆனால் அதில் அவளுக்கு தேவையான மேக்கப் ஜாமான்லாம் பாப்பா வீணாக்குன மேக்கப் ஜாமான், அப்புறம் அவளுக்கு ஆன்லைனில் கிடைக்காத மேக்கப் ஜாமான்லாம் அழகாக அதில் இருக்குது, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்னு அதிசயமாக பார்க்குறா. சரி, நீ இன்னும் காலையில் அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொன்னியாமே, எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டோன்னே, அதானே பார்த்தேன், என்னடா இது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. உடனே அவர் சொல்கிறாரு, ஏய் அப்படிலாம் இல்லடி, உங்கள் அம்மா வீட்டுக்கு போகலாம், ரெண்டு பேர் வீட்டுக்கு போயிட்டு வருவோம், லீவு தானே அப்படிங்கிறாரு. உடனே அவர் சொல்கிறா, என்ன உங்கள் அம்மா வீட்டுக்கு நாங்கள் போனாக்கா எங்கள் அம்மா வீடு வந்து கொசுரா, என்ன ஒன்றுத்துக்கு ஒன்று இலவசமா அப்படின்னு கேட்குறா. உடனே சரி போவோம் அப்படின்னு சொல்லிடுறான். சொன்னோன்னே முதல்ல அவளோட அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. போனோன்னே எல்லாருமே ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கா மாளவிகா. பேசிட்டு நம்ம இவனுக்கா தவிப்பு, அவங்க அம்மா வீட்டுக்கு வேறு போகணுமே, நேரம் இருக்காதே அப்படின்னு சொல்லி போகலாமா அப்படிங்கிறான். இன்னும் குழந்தை சாப்பிடவே இல்லைங்க, நானும் சாப்பிட்றேன், நீ போய் சாப்பிடு, நான் குழந்தைக்கு நான் ஊட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சாதத்தை பிணைஞ்சி பாப்பா வாயில் வச்சது தாங்க தூ தூன்னு துப்பிடுது. எல்லா சோஃபா அதிலெல்லாம் எங்கள் மாமனார் மாமியார் பார்த்துருவாங்களோன்னு சொல்லி அவசர அவசரமாக அதை எடுக்கிறதுக்குள்ளே தட்டை கீழே தட்டி விட்டுடுதுங்க பாப்பா. கீழே பூரா சாதம், அதுவும் அங்கங்கங்க மல்லிப்பூ தெளிச்சாப்புல. உடனே அவர் அதை பொறுக்கிறதுக்கு கீழே குனியறாரு, முதுகிலே ஏறி நங்கு நங்குன்னு குத்திக்கிட்டு ஜாலியாக பாப்பா விளையாடுது. உடனே இதில் என்ன பிசா சட்டம் பண்ணுது நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிற, அம்மா என்றால் சும்மாவா, எப்படி இந்த குழந்தைய சமாளிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கோவமாக அதட்டிட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுறார். மாமியார்காரங்க வராங்க. மாப்பிள்ளை அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன், குழந்தைன்னா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னா அங்கேருந்து கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு வந்தோன்னே, அதாவது மனோகர் அம்மா வீட்டுக்கு வந்தோன்னே அங்கே நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கப்ப சட்டுன்னு இவன் என்ன பண்ணுறா, புறப்படுற நேரத்தில் அங்கேயும் குழந்தையோட சேட்டை அதிகமாக இருக்குது. அவன் சொல்கிறான், அம்மா நீ இல்லாத குறைய என் பொண்ணு தீர்த்து வச்சிருச்சு. எப்போ பாரு என் பொண்டாட்டிக்கும் இந்த பாப்பாவுக்கும் சண்டை, அதை சமாதானப்படுத்தி என் தலையை நரைச்சி போச்சு பாரு அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்டு திரும்பி பார்க்குறான். அவ மாளவிகா வந்து அந்த அவங்க அப்பா அம்மா காலில் விழுந்து கும்பிட்றாங்க, மாமனார் மாமியார் காலில் விழுந்து கும்பிட்றாங்க. மாமனார் மாமியார் காலில் விழுந்து கும்பிட்டோன்னே உடனே அவங்க ஆசீர்வாதம் பண்ணி, என்னம்மா என்ன விசேஷம்? என்னென்ன விசேஷம் தான்மா, மாசமாக இருக்கேன், ஆனால் அந்த பிள்ளைய வச்சுக்கிறதும் வச்சுக்காததும் உங்கள் கையில் தான் இருக்குது. என்னம்மா சொல்கிறேன் நான்? ஆமாம், அந்த காலத்தில் 10 பிள்ளைய பெற்று கூட அவங்கவுங்க மாமியாரும் கணவரும் பார்த்துக்குவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, இப்பயும் பார்த்துக்கிறாங்க, இருந்தாலும் இவர் வந்து பார்த்துக்க மாட்டேங்கிறார் குழந்தைய, ஃபுல்லும் நானாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ இன்னொரு குழந்தை எப்படிம்மா அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் என் பிள்ளை பார்த்துக்குவான், நீ ஒரு அம்மா எப்படி பார்த்துக்குவாங்களோ அந்த மாதிரி என் பிள்ளை பார்த்துக்குவான் அப்படின்னு அந்த அம்மா சத்தியம் பண்ணுது. உடனே இவனுக்கோ உடம்பெல்லாம் என்னடா இது, இந்த அம்மா பாட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சி உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு பயமாக இருக்குது, இந்த பிள்ளையை எப்படி நான் சமாளிப்பேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கான். வரும் பார்த்தா அவங்க வந்து அழகாக அந்த குழந்தைய தலையெல்லாம் சீவி விட்டு அங்கேருந்து கிளப்பி வரப்ப பார்த்தப்ப திரும்பவும் நினச்சிக்கிறான், அம்மா என்றால் சும்மாவா, இந்த என்னால் இதெல்லாம் செய்ய முடியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு கிளம்புறேன்னு எல்லார்ட்டும் சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. பைக்கு மேலே ஃபுல்லும் மண்ணை குழச்சி மணல் வீடு கட்டிக்கிட்டு இருக்கு பாப்பா. அம்மா வந்து மெல்லமாக அந்த குழந்தைய நகர்த்தி விட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக பண்ணுறாங்க. அப்பயும் திரும்பவும் நினச்சிக்கிறான், அம்மா ஸ்தானத்தில் நம்ம வர முடியாது போல் இருக்கே அப்படின்னு. நன்றி, வணக்கம்.